உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், பக்க விளைவுகள் இல்லாத, பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஒரு பிடி கருவேப்பிலை எடுத்து அதனோடு சீரகம் மஞ்சள் சேர்த்து அதை மைய அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருவதனாலே ஈரல்கள், கல்லீரல், மண்ணீரல் இவை பற்றிய தொல்லைகள் அத்துணையும் விட்டு போகும். அதோடு கூட மஞ்சள் காமாலை என்பது மறைந்து போகும். மேலும் பித்தம், பைத்திய நோய்கள், வெறி நோய்கள் இவையெல்லாம் நம்மை விட்டு போகும். மயக்கம் என்பது மறைந்து போகும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, naatu marunthu கடைகளிலே கண்டங்கத்திரி காய் என்பது விற்கக்கூடிய ஒன்று. அது சூரணமாகவும் பெறக்கூடிய ஒன்று, காயாகவும் பெறக்கூடிய ஒன்று. இந்த கண்டங்கத்திரி பழுத்த பின்னாலே அதை சூரணித்து விற்பது வழக்கம். அந்த சூரணத்திலே ஒரு கிராம் அளவு எடுத்து அதனோடு தேன் சேர்த்து ஒரு சேர குழைத்து சிறு குழந்தைகளுக்கு அந்தி சந்தி என்று இரு வேளை உள்ளுக்கு புகட்ட நெஞ்சகச் சளியை வேறறுத்து வெளித்தள்ளி அவர்களுக்கு சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாகவும் இருமலை இல்லாமல் போக்கக்கூடியதாகவும் இந்த கண்டங்கத்திரி சூரணமும் தேனும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, மஞ்சள் கரிசாலை எக்லிப்டா புரோஸ்டேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, பிருங்கராஜ் என்று வடமொழி பெயரை பெற்றிருப்பது. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி என்பது மஞ்சள் பூக்களை உடையது. அதிலே தங்க சத்துவம் நிறைந்திருப்பதாக வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அன்றாடம் மஞ்சள் கரிசலாங்கண்ணியை எந்த விதத்திலேனும் நாம் உண்டு வருகின்ற நிலையிலே இது மஞ்சள் காமாலை போக்குவது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தருகிறது. பொன் போல மேனியை ஒரு நல்ல வண்ணத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு கீரையாக, மருந்தாக, உணவாக இந்த மஞ்சள் கரிசாலை பயன் தருகிறது. இதனோடு கிளிசரைசா கிளாப்ரா என்று சொல்லக்கூடிய அதிமதுரம், அதிகமான இனிப்பு சுவையை உடையது என்பதனாலே அதிமதுரம் என்று இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இது செயல்பட்டு வயிற்றிலே சேர்ந்திருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாகவும், வயிற்றிலே இருக்கின்ற அல்சர் என்று சொல்லக்கூடிய குடல் புண்களை ஆற்றக்கூடியதாகவும், குடல் புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாகவும், சர்க்கரை நோயை இது குறைக்கக்கூடியதாகவும், இதய ஓட்டத்துக்கு அதிக பலம் தரக்கூடியதாகவும், இது வேசோ டைலேட்டர் என்கின்ற வகையிலே இரத்த நாளங்களிலே குருதியை சரியான வகையிலே பாய்ச்சுவதற்கு இது ஒரு மருந்தாகி பயன் தருகிறது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அதோடு கூட நல்லெண்ணெய், த சீசேம் ஆயில் என்று சொல்லக்கூடிய நல்லெண்ணெய், இந்த மஞ்சள் கரிசாலையோடு அதிமதுரம் நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு தைல பதத்திலே நாம் தயாரித்து வைத்து கொண்டோமே ஆனால் அது உள்ளுக்கும் மருந்தாகிறது, மேலுக்கும் மருந்தாகிறது. அதை எப்படி நாம் தயாரிப்பது, எதற்கெல்லாம் பயன்படுத்துவது என்ற செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கரிசலாங்கண்ணி மற்றும் அதிமதுரத்தை பயன்படுத்தி கல்லீரல் மற்றும் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்து, தொண்டைக்கட்டு தொண்டை கம்மலை சரி செய்யக்கூடிய மருந்து, அது மட்டும் இல்லாம கண்களில் ஏற்படக்கூடிய சோர்வு, சிவப்புத்தன்மை, அரிப்பு இதனை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து இப்போ தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கரிசலாங்கண்ணி பொடி, அதிமதுர பொடி, பசும்பால், நல்லெண்ணெய். நமக்கு கரிசலாங்கண்ணி ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா அந்த கீரையை நல்லா அரைச்சிட்டு பிழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். அந்த சாரோட நம்ம அதிமதுரம் விழுது சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து தைலம் காய்ச்சலாம். இந்த மாதிரி காய்ந்த நிலையில கிடைச்சதுன்னா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். பொடி பண்ணிட்டு கரிசலாங்கண்ணி பொடியும் அதிமதுர பொடியும் சம அளவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கரிசலாங்கண்ணி பொடி, கொஞ்சம் அதிமதுர பொடி சம அளவு எடுத்துக்கிட்டு இதை நம்ம பால் விட்டு சூடு பண்ணணும். இதோட நாம இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து தைலமா காய்ச்சிடலாம். கரிசலாங்கண்ணி பொடி, அதிமதுர பொடி இவை இரண்டும் சம அளவு எடுத்து அதோட நம்ம பசும்பால் சேர்த்து கொஞ்ச நேரம் அதை சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் சேர்த்து தைலமா காய்ச்சிட்டு இருக்கோம். இந்த தைலம் நல்லா பொங்கி அடங்கினதும் நம்ம மணற்பாங்க வரும்பொழுது எடுத்து வடிகட்டி வச்சுட்டு இந்த தைலத்தை தினமும் உள்மருந்தா நம்ம பயன்படுத்திட்டு வரணும். ஒரு தேக்கரண்டி அளவு உள்ளுக்கு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். அதே போல நுரையீரல் அடிக்கடி தொற்று ஏற்படுறவங்க இந்த தைலத்தை தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு குடிச்சிட்டு வரும் பொழுது அவர்களுக்கு இம்யூனிட்டி இம்ப்ரூவ் ஆகும், அடிக்கடி இன்ஃபெக்ஷனும் ஆகாது.
தொண்டையில சேர்ந்து இருக்கக்கூடிய சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். அதே போல இதே தைலத்தை கொண்டு வாரம் ஒரு முறை தலை முழுகிட்டு வரும் பொழுது நமக்கு அதே பலன் கிடைக்கும். உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தையும் கபத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தா இது செயல்படும். ஆர்டிகேரியா போன்ற அலர்ஜி இருக்கிறவங்க இந்த தைலத்தை பயன்படுத்திட்டு வரும் பொழுது அவர்களுக்கு அடிக்கடி அலர்ஜி வர்றது கம்மியாகும். அலர்ஜினால ஏற்படக்கூடிய தழும்புகளுக்கும் இதை நாம மேல் பூச்சா பயன்படுத்தலாம். இந்த தைலம் இப்போ தயாராயிடுச்சு. இந்த பொருட்கள் எல்லாம் பொரிஞ்சு மணற்பாங்கா வந்துருச்சு. நம்ம இப்போ தைலத்தை வடிகட்டிடலாம். கரிசலாங்கண்ணி பொடி, அதிமதுர பொடி, பசும்பால் மற்றும் நல்லெண்ணெய் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது கல்லீரல் மற்றும் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய மருந்தா செயல்படும். நுரையீரலில் ஏற்படக்கூடிய தொற்றுகளை தடுக்கக்கூடிய மருந்தாகவும் தொண்டையில் சேர்ந்துள்ள சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கரிசாலை, அதிமதுரம், நல்லெண்ணெய், பால் இவை நான்கையும் கொண்டு ஒரு தைல பதத்திலே இங்கே நாம் ஒரு மருத்துவத்தை செய்திருக்கின்றோம். இந்த தைலத்தை அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே உள்ளுக்கு சாப்பிடுவதனாலே ஈரலை பற்றிய அத்துணை நோய்களுக்கும் இறுதி முடிவு கட்டுவதாக இந்த தைலம் விளங்கும். கல்லீரல் மண்ணீரல் வீக்கத்தை கரைக்கக்கூடிய ஒன்றதாக இது திகழும். பசியை தூண்டக்கூடியதாக விளங்கும். த ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தருவது மட்டுமல்லாமல் இது இதயத்துக்கு நலம் தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. பித்தத்தை சமப்படுத்தி உஷ்ணத்தை குறைக்கின்ற ஒரு அருமருந்தாக இது விளங்குகிறது. இதே தைலத்தை வாரம் ஒரு முறை தலைக்கும் உடலுக்கும் தேய்த்து குளிப்பதனாலே உடல் உஷ்ணத்தை தவிர்க்கக்கூடியதாக, தணிக்கக்கூடியதாக விளங்குகிறது. அரிப்பு, நமைச்சல், சொறி, சிரங்கு, திணவு இவற்றையெல்லாம் போக்குகின்ற மேல்பூச்சு மருந்தாக இந்த கரிசாலை அதனோடு சேர்ந்த பால், நல்லெண்ணெய் நமக்கு ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. இதை சாதாரணமாக மருந்து கடைகளிலே தயாரித்து விற்பது உண்டு. அல்லது நாம் பசுமையாக கரிசாலை வாங்கி இந்த தைலத்தை செய்து வைத்து கொண்டோமே ஆனால் அது ஒரு ஆறு மாத காலங்கள் நமக்கு பயன் தரும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கரிசாலை எப்படி மருந்தாகிறது என்ற செயல்முறையிலே நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.